நடிகர் soori தமிழ் சினிமாவில் இப்பொழுது முன்னணி நடிகர்களுள் ஒருவராக இருக்கிறார். காமெடி நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கிய அவர் இப்பொழுது கதையின் நாயகனாகவும் கதாநாயகனாகவும் ஜொலித்து வருகிறார். அவர் நடித்த விடுதலை, கருடன் போன்ற படங்கள் கதைக்களத்தில் நல்ல விமர்சனங்களை பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் soori மலையாள நடிகை anna ben நடிப்பில் வினோத் இயக்கத்தில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வெளியான திரைப்படம் தான் kottukkaali திரைப்படம். இந்த படத்தை கமலஹாசன், மிஷ்கின், வெற்றிமாறன், பாலாஜி சக்திவேல் என பலர் பார்த்து பாராட்டியுள்ளார்கள். விமர்சனங்கள் அமோக வரவேற்பை பெற்றதற்கான படத்திலும் நல்ல வசூலையும் பெற்றுள்ளது. நாளுக்கு நாள் வசூல் வேட்டை நடத்த படக்குழு சம கொண்டாட்டத்தில் உள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் இந்த படம் இதுவரை ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி வரை வசூல் வேட்டையும் நடத்தியுள்ளது. இது மட்டுமில்லாமல் வரும் நாட்களில் படத்திற்கான வசூல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.